இந்த காளியம்மன் மேடையில் இன்று பாட வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக இன்றுதான் முதன் முதலிலே பாடப்போகிறார். நீங்கள் அனைவரும் அவரை ஆசீர்வாதம் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் பாடமோட எழுதல் அவருக்கு. வர்றார் கதிரேசன் என்ற ஒரு மாணவர். வாங்க தம்பி.
தம்பி சுரேஷ், ஹார்மோனிய வித்வான் சுரேஷ் செல்பனா
செல்போன் ஒன்று உருவாகியுள்ளது. விவோ செல்போன் டச் போன் ஒன்று இந்த கூட்டத்தில் எங்கே விழுந்திருக்கு? யார் எடுத்தாலும் அன்பாக மைக் செட்டுக்காரர்கள் மற்றும் இங்கே நாடகத்தில் கொண்டு வந்து ஒப்படைமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோரா.
உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடை கண் பாரையா, கடை கண் பாரையா. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளம் என அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளம் என அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடை கண் பாரையா, கடை கண் பாரையா.
தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே, தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே, கண்குளிர கண்டு விட்டால் போதுமே, என்றும் கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே. தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே, கண்குளிர கண்டு விட்டால் போதுமே, என்றும் கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடை கண் பாரையா, கடை கண் பாரையா. ஆடி வரும் மயில் மேலே அமைந்து வரும் பேரழகே, நாடி உன்னை சரணடைந்தேன் கந்தையா, வாழ்வில் நலமனைத்தும் பெற அருள்வாய் முருகையா. ஆடி வரும் மயில் மேலே அமைந்து வரும் பேரழகே, நாடி உன்னை சரணடைந்தேன் கந்தையா, வாழ்வில் நலமனைத்தும் பெற அருள்வாய் முருகையா. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடை கண் பாரையா, கடை கண் பாரையா.
Super super super.
விழாக்குழு உறுப்பினர் நெடுமரம் சரவணன் அவர்கள் தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார்கள்.
இன்று இந்த பரமனூர் காளியம்மன் கோவில் மேடையில் அறிமுக பாடலை பாடிய அண்ணன் கதிரேசன் அவர்களுக்கு எங்கள் தேத்தாம்பட்டி கிராமத்தின் சார்பாக விரைவாக இந்த பரமனூர் காளியம்மன் கோயில் ஆலயத்திலே அவருடைய அரங்கேற்றத்தை நடத்த வேண்டும் என்று அந்த எல்லா நம்ம இறைவனை வேண்டி இந்த கிராமத்தின் சார்பாக இந்த பொன்னாடையை போகிறேன். நன்றி நன்றி நன்றி.
எங்க?
நாத்து நட போகையில நானும் வாரேன் பூமையில, காத்தடிச்சா கலங்குரண்டி கருத்த மச்சான் நானும் வாரேன், கலங்கிடாம காத்திரடி கரிச காட்டிலே, நான் கவனமாக ஓடி வாரேன் களத்து மேட்டிலே. நாத்து நட போகையில நானு வாரேன் பெண்மையில, நாத்து நட போகையில நானு வாரேன் பெண்மையில, காத்தடிச்ச கலங்குரண்டி கருத்த மச்சான் நானும் வாரேன், காத்தடிச்ச கலங்குரண்டி கருத்த மச்சான் நானும் வாரேன். அந்தி சாய நேரம் பார்த்து அந்த பக்கம் வாடி நம்ம ஆடி பாடி கூடிக்குவோம் ரெண்டு பேரும் ஜோடி. அந்தி சாய நேரம் பார்த்து அந்த பக்கம் வாடி நம்ம ஆடி பாடி கூடிக்குவோம் ரெண்டு பேரும் ஜோடி. நாத்து நட போகையில நானு வாரேன் பெண்மையில, நாத்து நட போகையில நானு வாரேன் பெண்மையில, காத்தடிச்ச கலங்கு ரெண்டி கருத்த மச்சான் நானும் வாரேன், காத்தடிச்ச கலங்கு ரெண்டி கருத்த மச்சான் நானும் வாரேன். அந்தி சாயு நேரம் பார்த்து அந்த பக்கம் வாடி நம்ம ஆடி பாடி கூடிக்குவோம் ரெண்டு பேரும் ஜோடி. புல்லறுக்க போகையில நெல்லறுக்க நானும் வாரேன், புல்லறுக்க போகையில நெல்லறுக்க நானும் வாரேன். உன் நினப்பு உறுத்துதடி உசுர கூட வெறுக்குதடி, உன் நினப்பு உறுத்துதடி உசுர கூட வெறுக்குதடி. நித்தா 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 நீ வாடி புள்ள, ஒரு சத்தம் ஒண்ணும் நான் தாரேன் நான் தாரமில்ல. நாத்து நட போகையில நானு வாரேன் பொம்மையில, நாத்து நட போகையில நானு வாரேன் பெண்மையில, காத்தடிச்ச கலங்கு ரெண்டி கருத்த மச்சான் நானும் வாரேன், காத்தடிச்ச கலங்கு ரெண்டி கருத்த மச்சான் நானும் வாரேன். அந்தி சாய நேரம் பார்த்து அந்த பக்கம் வாடி நம்ம ஆடி பாடி கூடிக்குவோம் ரெண்டு பேரும் ஜோடி. கரும்பு வெட்ட போறவளே கருத்தவளே நானும் வாரேன், கரும்பு வெட்ட போறவளே கருத்தவளே நானும் வாரேன். எறும்பும் கடிக்குதடி அரும்பு மீச துடிக்குதடி, எறும்பும் கடிக்குதடி அரும்பு மீச துடிக்குதடி. நித்தா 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 நீ வாடி புள்ள, அடி சத்தம் ஒண்ணும் கேட்காமத்தான் நான் தாரமில்ல. நித்தா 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 நீ வாடி புள்ள, ஒரு சத்தம் ஒண்ணும் கேட்காமத்தான் நான் தாரமில்ல. நாத்து நட போகையில நானு வாரு பெண்மையில, நாத்து நட போகையில நானும் வாரேன் தனிமையில, காத்தடிச்ச கலங்குரண்டி கருத்த மச்சான் நானும் வாரேன், காத்தடிச்ச கலங்குரண்டி கருத்த மச்சான் நானும் வாரேன். அந்தி சாயு நேரம் பார்த்து அந்த பக்கம் வாடி, நம்ம ஆடி பாடி கூடிக்குவோம் ரெண்டு பேரும் ஜோடி.
Super super. Viralimalai பகுதியிலே முதன் முதலில் எனக்கு கட்டகுடி நகரத்தில் தான் எனக்கு ரசிகர் மன்றம் அந்த பகுதியிலே இன்றும் நமது அன்னதான விழாவிற்கு கட்டகுடியிலிருந்து நகரத்திலிருந்து வருடா வருடம் நன்கொடைகளை அன்னதானத்திற்கு நன்கொடைகளை வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதிலும் தவறாது கலந்து கொள்கிறார்கள். அங்கிருந்து வந்து கலந்து கொண்ட அருமை அண்ணன் ரவி அண்ணன், மாணிக்கம், சாமி கண்ணு, ரமேஷ், மூர்த்தி, பெரியசாமி, நம்ம கதிரேசன் அனைவர்களுக்கும் மீண்டும் மீண்டும் நன்றி. கட்டகுடியிலிருந்து ஒரு கலை வாரிசு நமது கதிரேசன் கதிரேசன் அவர்கள் மிக சிறந்த ரசிகர்கள் அந்த பகுதியிலே. அவர்கள் ரசிகர்களே ஒரு கலை வாரிசாக அவர்களுக்கு முதல் காணிக்கையாக எனது காணிக்கை நூறு ரூபாயை அன்பளிப்பாக கொடுத்திருக்கின்றேன் நமது அந்த அம்மனுடைய மேடையிலே. நன்றி. வாழ்க பல்லாண்டு.
நன்றிண்ணே,
ஜெயமங்கலமா? ஜெயமங்கலம் செந்தில் அவர்கள் பாடலை பாராட்டி ரூபாய் நூறு அன்பளிப்பு வழங்கி கௌரவப்படுத்தி உற்சாகப்படுத்துகிறார்.
நன்றிண்ணே, நன்றிண்ணே.
விழாவின் கதாநாயகனும் எங்களது காரைக்குடி இசை நாடக சங்கத்தின் நிரந்தர தலைவருமான நமது மண்ணின் மைந்தர் அருமையண்ணன் கொத்தமங்கலத்தை கொத்தமங்கலத்தைச் சேர்ந்த அருமையண்ணன் காந்தியண்ணன் அவர்களுக்கு எனது குடும்பத்தின் சார்பாக அந்த பொன்னாடையை பொத்துகின்றேன். பெருமாள்ராஜ் வாட்ஸ்அப் குழுமத்தின் கதாநாயகன் உடப்பம்பட்டியைச் சேர்ந்த இதிகாச சுடர், இலக்கிய சுடர், அன்பு உடன்பிறவா சகோதரர் எங்களது அன்பிற்கினிய அருமை சகோதரர் பெருமாள்ராஜ் அவர்களுக்கு எனது சார்பாக எனது குடும்பத்தின் சார்பாக அந்த பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கின்றோம். ஜோரா கைதட்டலாம்.
எங்களுக்கு பொன்னாடை வழங்கி பெருமையை சேர்த்த அருமைக்குரிய உடன்பிறவாசவர் எங்கள் புலன குடும்பத்திலே ஒருவர், கலைத்துறையிலே மிக சிறந்த பலவாத்திய மன்னர், பல பாடல் மன்னர், பல எழுத்து பாடல் ஆசிரியர், அருமை உடன்பிறவாசகர் அண்ணன் வெங்களூரைச் சேர்ந்த ஆர் எம் துரைராஜன் அவர்களுக்கு எங்கள் சார்பிலே, எங்கள் இருவருடைய சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம் அண்ணா.
இந்த இந்த நிகழ்ச்சிக்கு மிக இரண்டு நாட்களாக மிகவும் சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்து கொடுத்து கொண்டிருக்கும், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி தன்னுடைய சொந்த காசை செலவு பண்ணி சிறந்த முறையில் ஒளி அமைத்து கொடுத்து கொண்டிருக்கும் கொரட்டியைச் சேர்ந்த அருமையான குமார் அவர்கள் குமார் அவர்கள் குமார் அவர்கள் நிறைய பேர் உதவி பண்ணியிருக்காங்க.
பேபி பேபி
சிவகுமார் அண்ணன் அவர்கள்.
அருமையண்ணன் சிவகுமார் அவர்களுக்கு எனது சார்பாக, எனது குடும்பத்தின் சார்பாக அந்த பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கின்றோம் கௌரவிக்கின்றோம். அது மட்டுமல்லாது இந்த நிகழ்ச்சிக்கு அம்மன் ஆடியோஸ் உரிமையாளர் சிவகுமார் அவர்களுக்கு சிவகுமார் அவர்களுக்கு.
நன்றி நன்றி. இரண்டு நாளைக்கு முன்பு கொஞ்ச நேரம் இருங்க, வந்துடுறேன். ரவி அண்ணே, கட்ட ரவி அண்ணே இருங்க கொஞ்ச நேரம். இரண்டு நாளைக்கு முன்பே இந்த விழாவிற்கு வீட்டிலிருந்து கிளம்பி வந்து எல்லா வேலைகளையும் கவனித்து சிறப்பாக விழா நடப்பதற்கு மிக காரணமாக இருக்கக்கூடிய தீர்த்தாடதானத்தை சேர்ந்த எனது அருமை உரிய உடன்பா சகோதரர் மணியண்ணன் எவ்வளவு கஷ்டப்படுறாரு, எவ்வளவு வேலை பளுகளை நம்ம தேத்தாம்பட்டி நண்பர்களோடு சேர்ந்து நமது புலன குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து அண்ணன் ரொம்ப அண்ணன் மணியண்ணனுடைய ஒத்துழைப்பு உதவி நிறைய இருக்குது.
ஒத்துழைப்பு.
அண்ணனுக்கு நன்றி, நன்றிகள், வணக்கம். ரொம்ப நெருங்கிய நண்பர்களை மறப்போம்.
எனக்கு நன்றி சொல் இல்ல இல்ல எனக்கு நன்றி சொல்றதை விட தேத்தாம்பட்டி இளைஞர்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் எங்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி.
இளைஞர்களுக்கு, கிராமத்தார்களுக்கு இரவு பகலும் தூங்காம ஒத்துழைப்பு கொடுக்குறீங்க, அதுக்கே நன்றி, நன்றிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆமாம், கேமராமேன்கள் எல்லாத்துக்குமே ஆளுக்கு ஒரு பொன்னாடை. வாங்க அண்ணே, வாங்க.
இங்கே ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் ஹார்மோனி டிவி அன்பருக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து திருவேலங்குடி எஸ்பிடிஏ யூடியூப் சேனல் ஒளிப்பதிவாளருக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. ட்ரிபிள் கே கண்ணன் ஒளிப்பதிவாளர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
இதான் மாப்பிள்ள நைட்டா.